குருவடி சரணம். யூடியூப் நண்பர்கள் அனைவருக்கும் அடியேனின் அன்பான வணக்கங்கள். நான் உங்கள் குருமணிகண்டன் பேசுகிறேன், பொள்ளாச்சியிலிருந்து. குரோதி வருடம். இந்த குரோதி வருடத்தில் யாராருக்கெல்லாம் குழந்தை செல்வம் கிடைக்க போகுது, யாராருக்கெல்லாம் வம்ச விருத்தி உண்டாக போகுது, எந்த ராசி எந்த லக்னம் அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். அது கூடவே சில கிரக நிலைகளையும் பார்க்க போகிறோம். முதல்ல குழந்தை பேரு அப்படிங்கிறது சுய ஜாதகத்தை அடிப்படையாக கொண்டது. கூடவே இந்த கோச்சார கிரகங்களுடைய நகர்வுகள் அதற்கு சாதகமாக அமையும் போது குழந்தை பேர் அப்படிங்கிறது கிடைக்கும். அப்போ குழந்தை பேரை நிர்ணயிக்கக்கூடிய காரணிகள் அப்படின்னு சொல்லி பார்த்துட்டா நிறைய விஷயங்கள் இருக்குது. அதில் ரொம்ப முக்கியமாக பார்க்கக்கூடிய அமைப்பு அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது ஒருவருடைய ஜாதகத்தில் ஐந்தாம் அதிபதியும் ஐந்தாம் பாவமும், இது ரெண்டும் தான் குழந்தையை பற்றி பேசக்கூடிய காரணகர்த்தா. அப்போது ஐந்தாம் பாவத்தில் ஒன்றுக்கும் மேற்பட்ட பாவகிரகங்கள் இருந்தாலும், பாவகிரகங்கள்னா யார் சார்? செவ்வாய், சனி, ராகு, கேது. இந்த செவ்வாயும் சனியும் ஏதோ ஒரு வகையில் லக்ன சுபரா ஆகிட்டாங்கன்னா அங்கே தொந்தரவு செய்ய மாட்டாங்க. அது என்ன லக்னத்தில் பிறந்திருக்காங்க அப்படிங்கிறத பொறுத்து சில மாற்றங்கள் உண்டு. ஆனால் ராகு கேது அப்படிங்கிறது எந்த லக்னம் எந்த ராசியாக இருந்தாலும் ஐந்தாம் இடத்துல ராகுவோ கேதுவோ இருந்தால் அது புத்திர தாமதத்தை கொடுக்கும் அப்படிங்கிறத சொல்லுது. இது புத்திர தோஷம்னு ஒரு விஷயம் இருக்குது, புத்திர சோகம்னு இருக்குது. ஸோ இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் இருக்குது. ஸோ அதையெல்லாம் தாண்டி ஃபில்டர் பண்ணி சிம்பிளாக ஒரு 4 வார்த்தையில் புரிஞ்சுக்கணும், யாருக்கு குழந்தை பேர் இருக்கும் யாருக்கு இருக்காது அப்படின்னு புரிஞ்சுக்கணும் அப்படின்னா, ஐந்தாம் பாவத்தில் பாவகிரகங்கள், பார்வை சேர்க்கை, ஒன்றுக்கும் மேற்பட்ட பாவகிரகங்கள், அது ரொம்ப முக்கியம். ஒரே ஒரு கேது மட்டும்தான் இருக்குது அப்படின்னா அங்கே பிரச்சனை கிடையாது. ஒரே ஒரு ராகு மட்டும் தான் அஞ்சில் இருக்குது, வேறு எந்த பாவகிரகங்களோட தொடர்பு இல்லைன்னா அங்கே பிரச்சனை 30% தான். ஒன்றுக்கும் மேற்பட்ட பாவகிரகங்கள் ஐந்தாம் பாவத்தோடு தொடர்பு பெற்றாலோ அல்லது ஐந்தாம் பாவ அதிபதியுடன் தொடர்பு பெற்றாலோ அல்லது சூரியனுடன் ஒன்றுக்கு மேற்பட்ட பாவகிரகங்கள் தொடர்பு பெற்றாலோ புத்திர பேரு அப்படிங்கிறது தாமதமாகும், தடையாகும். ரெண்டாவது, ஐந்தாம் அதிபதி நீச்சம் அஸ்தமனம் அடைந்தால் புத்திர பேரு தாமதமாகும். வக்ரமானாலும் எழுதிக்கோங்க, அஸ்தமனம், வக்ரம், நீச்சம், புத்திர பேரு தாமதமாகும். இதெல்லாம் குழந்தையை கொடுக்காதுன்னு சொல்லலை, குழந்தையை கொடுக்கும், ஆனால் தாமதமாக. அதுக்காக மருத்துவ செலவு எடுக்க வேண்டியது இருக்கும், அலைச்சலை கொடுக்கும், அவ்வளோதான்.
ஸோ அது ரொம்ப முக்கியமாக நம்ம பார்க்க வேண்டியது. இப்போ ஐந்தாம் பாவமும் ஐந்தாம் பாவாதிபதியும் சுய ஜாதகத்தில் எப்படி இருக்குது அப்படிங்கிறத பார்த்துக்கிறணும். ரெண்டாவதா, அந்த ஐந்தாம் பாவத்தில் நின்ற கிரகங்களோ, ஐந்தாம் பாவ அதிபதியினுடைய நட்சத்திரத்தில் நின்ற கிரகங்களோ, ஐந்தாம் பாவ அதிபதியோ தசாபுத்தி அந்தரநாதர்களாக இருக்கணும். தசாபுத்தி அந்தரநாதர்களாக இருக்கணும். அப்படி இருக்கும் பட்சத்தில் கண்டிப்பாக குழந்தை பேரை கொடுத்துரும். இப்போ இந்த பாவ கிரகங்கள் நீச்சமாயிடுச்சு, உச்சமாயிடுச்சு, இந்த மாதிரியான ஒரு கிரைட்டீரியா இருக்குது இல்லைங்களா? ஸோ அது வந்து எப்படிப்பட்ட குழந்தை அப்படிங்கிறத சொல்லுது. குழந்தை கொடுக்குமானா கண்டிப்பாக கொடுக்கும், அதில் மாற்றம் இல்லை. எப்படிப்பட்ட குழந்தை அப்படிங்கிறது அந்த கிரகங்களினுடைய பலம் பலவீனம் சொல்லுது. ஸோ அதுதான் நம்ம புரிஞ்சுக்க வேண்டியது இருக்கும். இது வந்து உங்கள் சுய ஜாதகத்தில். ஆனால் இந்த குரோதி வருடம் அப்படிங்கிறது பிறக்கக்கூடிய அமைப்புகளில் சில முக்கியமான அம்சங்களை பார்க்கும்போது நிறைய குழந்தை பேர் இல்லாத நபர்களுக்கு குழந்தை பாக்கியத்தை ஏற்படுத்தி தரக்கூடிய ஒரு அமைப்பு இந்த குரோதி வருடத்திற்கு உண்டு. ஸோ அப்படி அந்த அமைப்பை எளிதாக பற்றி கொள்ளக்கூடிய, அதனால் பயனடையக்கூடிய ராசி லக்னம் என்னென்ன அப்படிங்கிறத அந்த பதிவில் பார்க்க போகிறோம். அதற்கு முன்பு இந்த வருடத்தில், இந்த வருட ஸ்டார்டிங்கில் என்ன கிரக நிலைகள், இந்த வருடம் ஃபுல்லாக என்ன கிரக நிலைகள் இருக்குது அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். முக்கியமாக 4 கிரகங்களை வச்சு தான் அதை சொல்ல போகிறோம். என்னென்ன அப்படின்னு பார்த்துட்டிங்கன்னா, ராகு, கேது, சனி, குரு. இப்போ குரு பகவானுடைய கோச்சாரம், சனி பகவானுடைய கோச்சாரம், ராகு கேதுவனுடைய கோச்சார அமைப்புகள் எப்படி இருக்குது அப்படிங்கிறத பொறுத்து நம்ம இதை பற்றி பேச போகிறோம். அப்படி குழந்தை பேறு கிடைப்பதற்குண்டான வாய்ப்புகள் அப்படின்னு சொல்லி பார்த்துட்டோம்னா, முதல்ல மகர ராசி ஐந்தாம் பாவத்தில் குரு வர்றார். ஐந்தாம் பாவத்திலையும் ஐந்தாம் இடத்துல 3 கூடிய குரு வரக்கூடிய ஒரு அமைப்பு நல்லது தான். ஐந்தாம் பாவத்தில் குரு இருக்கிறது நல்லது மகரத்துக்கு. இரண்டாவதா ரிஷப ராசிக்கு ஐந்தாம் பாவத்துக்கு குரு பார்வை இருக்குது. மகரம் ரிஷபம், மகர ராசி மகர லக்னம், ரிஷப ராசி ரிஷப லக்னம், ரைட்டா? அடுத்ததா கடக ராசி கடக லக்னத்திற்கு ஐந்தாம் இடமான விருச்சகத்துக்கு குருவினுடைய பார்வை இருக்கு. இப்போ இவங்களுக்கு கடகராசி கடக லக்னத்திற்கு குழந்தை பேரு வாய்ப்புகள் உண்டு. அடுத்ததா கன்னி ராசி கன்னி லக்னம், இவர்களுக்குமே குருவினுடைய ஒன்பதாம் பார்வை கன்னி ராசி கன்னி லக்னத்திற்கு ஐந்தாம் வீட்டுக்கு விழுகுது. அப்போ இவர்களுக்குமே குழந்தை பாக்கியம் பெறுவதற்குண்டான வாய்ப்புகள். அப்போ லைனா சொல்ல போனா ரிஷபராசி ரிஷப லக்னம், கடகராசி கடக லக்னம், கன்னி ராசி கன்னி லக்னம், மகர ராசி மகர லக்னம், இந்த 4 ராசி லக்னங்களுக்கு குழந்தை பேரு அப்படிங்கிறது கிடைக்கும். ஆல்ரெடி ட்ரீட்மெண்ட்ல இருந்துட்டா மறுபடியும் ட்ரீட்மெண்ட் போகலாம்.
இல்லை ட்ரீட்மெண்ட்டெல்லாம் இல்லை, நார்மலாக முயற்சி பண்ணிகிட்டு இருக்கிறோம் அப்படிங்கிற ஒரு அமைப்பு இருந்தாலும் இந்த காலகட்டம் அதுக்குண்டான சூழ்நிலையை கொடுத்துரும். அதுக்குண்டான முயற்சி நல்லா தீர்க்கமாக இருந்தால் போதுமானது. சரிங்களா? அதுக்காக நான் விருச்சிக ராசி விருச்சிக லக்னம் சார், இப்படி தான் போன தடவை ஒரு பதிவு போட்டு ஒரு சம்பவம் நடந்தது. நான் விருச்சிக ராசி விருச்சிக லக்னம் சார், எங்கள் வீட்டுக்காரரு கடகராசி கடக லக்னம் சார், நீங்கள் சொன்ன மாதிரி குழந்தை பேரே கிடைக்கல அப்படின்னு சொல்லி ஒரு கேள்வி கேட்டிருந்தாங்க. என்ன ஜோசின்னு சொல்கிறீங்க அப்படின்ற மாதிரி கேட்டிருந்தாங்க. நீங்கள் எங்கேம்மா இருக்கிறீங்க? நான் கடலூர் மாவட்டத்தில் இருக்கேன். வீட்டுக்காரர் எங்கே இருக்கிறாரு? அவர் வந்து துபாயில் இருக்கார். போய் எத்தனை வருஷம் ஆச்சு? 2 வருஷம் ஆச்சு. அப்புறம் எப்படி குழந்தை பிறக்கும்? 2 பேரும் அந்த ராசி தானே, குழந்தை பிறக்கணும்ல, எப்படி நீங்கள் அப்படி சொல்லலாம் அப்படிங்கிற மாதிரியெல்லாம். இப்போது அதற்குண்டான முயற்சி ஆத்மார்த்தமாக எடுக்கும்போது கண்டிப்பாக அது கொடுத்துருது. முழு மனதோட நம்பிக்கையோட செய்யும்போது குழந்தை பேர் அப்படிங்கிறது கேரண்டீடாக கிடைக்குது. ஸோ அதை முதல்ல புரிஞ்சுக்கணும், லாஜிக்கலாக சில விஷயங்களை புரிஞ்சுக்கணும். ரைட்டா? இப்போது நான் இது வரைக்கும் நார்மலாக முயற்சி பண்ணிட்டேன், ஆனால் இதற்கு மேலே நான் டாக்டர்கிட்ட போனால் எனக்கு குழந்தை பேர் கிடைக்குமா? இல்லை ஐவிஎஃப் பண்ணலாமா? டெஸ்ட் டியூப் பேபிக்குள்ளே போகலாமா? செயற்கை கருத்தரிப்புக்கு ஏதாவது? ஸோ இந்த மாதிரியான அமைப்புகளுக்குள்ளே போகும்போது அது யாருக்கெல்லாம் சாதகமாக இருக்குது அப்படின்னு சொல்லி பார்த்துட்டோம் அப்படின்னா, விருச்சிக ராசி விருச்சிக லக்னத்திற்கு, ரிஷப ராசி ரிஷப லக்னத்திற்கு சாதகமாக இருக்குது. சாதகமாக இருக்குது. விருச்சிக ராசி விருச்சிக லக்னம் ஐவிஎஃப் டெஸ்ட் டியூப் பேபி இந்த மாதிரி விஷயங்களை ட்ரை பண்ணலாம். ரிஷப ராசி ரிஷப லக்னமும் இதுக்கு ட்ரை பண்ணலாம். அது வந்து 100% உங்களுக்கு ரிசல்ட்டாக தெளிவாக கொடுத்துரும். நல்ல டாக்டர்ஸ் கிடைப்பாங்க, சரியான சூழ்நிலை அமையும் உங்களுக்கு, கண்டிப்பாக அது புத்திர பேரை கொடுத்துரும். மூன்றாம் பட்சமாக இது வந்து ரொம்ப நோட் பண்ணிக்க வேண்டிய விஷயம். உங்களுடைய சுய ஜாதகத்தை எடுத்துக்கோங்க. உங்களுடைய ஜாதகத்தை எடுத்துக்கோங்க. மேலே 4 கட்டம் இருக்கும். மேலே 4 கட்டம் இருக்கும். 1 2 3. மூணாவது கட்டத்தில் என்ன கிரகம் இருக்குதுன்னு பாருங்கள். ரைட்டா? மூணாவது கட்டத்தில் என்ன கிரகம் இருக்குதுன்னு பாருங்கள். நல்லா பாருங்கள், மூணாவது கட்டத்தில் என்ன கிரகம் இருக்குன்னு பாருங்கள். சரியா? மூணாவது கட்டத்தில் ராகு கேது இருந்தது அப்படின்னா உங்களுடைய சுய ஜாதகத்தில் மேலே 4 கட்டம், கீழே 4 கட்டம், சைடில் 2 2 கட்டமாக அப்படி 4 கட்டம், மொத்தம் 12 கட்டம் இருக்கும். இல்லை மேல் வரிசையில் 4 கட்டம் இருக்குது. லெஃப்ட் டு ரைட்டு பார்க்கும்போது லெஃப்ட்லேருந்து ரைட்டு வரும்போது மூணாவது கட்டத்தில் உங்கள் சுய ஜாதகத்தில் என்ன கிரகம் இருக்குதுன்னு பார்க்க போகிறீங்க. அங்கே ராகுவோ கேதுவோ இருந்தாங்க, அந்த இடத்துல ராகுவோ கேதுவோ இருந்ததுன்னா கண்டிப்பாக ஹாஸ்பிட்டல் போங்க, பக்கா ட்ரீட்மெண்ட் எடுங்க, குழந்தை உண்டு.
உங்களுடைய சுய ஜாதகத்தில் 5ஆம் அதிபதி 5ஆம் பாவத்தில் நின்ற கிரகங்களுடைய தசாபுத்திகள் நடந்துட்டு இருந்தால் மட்டும் போதுமானது. ஹாஸ்பிட்டல் போய் ட்ரீட்மெண்ட் எடுத்தால் கண்டிப்பாக புத்திர பேர் உண்டு. அங்கே ராகு கேது இருந்து மே மாதத்துக்கு மேலே போங்க. ஒரு சிலருக்கு உடனே கன்ஃபார்ம் ஆகும், ஒரு சிலருக்கு கொஞ்சம் தாமதமாகும். ஆனால் உறுதியாக கிடைக்கும். அது உங்கள் ஜாதகத்தில் அந்த சர்ப கிரகங்கள் எப்படி இருக்குது அப்படிங்கிறத பொறுத்து. ரெண்டாவதா, இப்போ ஒவ்வொரு லக்னமாக சொல்லிட்டு வர்றேன். ரெண்டாவதா, நீங்கள் மேஷ லக்னத்தில் பிறந்திருந்தா, மேஷ லக்னத்தில் பிறந்திருந்து அந்த கட்டத்தில் சூரியன் இருந்தால் குழந்தை பேர் உண்டு உங்களுக்கு. மேஷ லக்னத்தில் பிறந்திருந்து அந்த கட்டத்தில் சூரியன் இருந்தால் குழந்தை பேர் உண்டு. ரிஷப லக்னத்தில் பிறந்திருந்து அந்த மூன்றாவது கட்டத்தில் புதன் இருந்தால் குழந்தை பேர் உண்டு. மிதுன லக்னத்தில் பிறந்துட்டு அந்த மூணாவது கட்டத்தில் சுக்கிரன் இருந்தால் மருத்துவ செலவு அதிகமாக செய்து குழந்தை பேர் உண்டு. மருத்துவ செலவு அதிகமாக செய்து அதற்கு பின்பு குழந்தை பேர் உண்டு. கடக லக்னமாக நீங்கள் பிறந்து அந்த கட்டத்தில் செவ்வாய் இருந்தது அப்படின்னா கண்டிப்பாக புத்திர பேர் உண்டு. கடக லக்னமாக இருந்து. சிம்ம லக்னமாக இருந்து அதே இடத்துல குரு பகவான் இருந்தார்னா உறுதியாக குழந்தை பேர் உண்டு. இதுக்கு ஒரு அவமானம், ஒரு அசிங்கம், பிரச்சனைகளை சந்தித்த பின்பு குழந்தை பேர் உண்டாகும். இதே கன்னி லக்னமாக இருக்குது அப்படின்னா அந்த கட்டத்தில் சனி பகவான் இருந்தாருன்னா கண்டிப்பாக கன்னி லக்னமாக இருந்தாலும் துலா லக்னமாக இருந்தாலும் அந்த கட்டத்தில் சனி பகவான் இருந்தது அப்படின்னா குழந்தை பேர் உண்டு, உறுதி. குழந்தை பேரா கன்னி லக்னமாக இருந்ததுன்னா கடன் வாங்குவீங்க, கடன் வாங்கி ட்ரீட்மெண்ட் பார்ப்பீங்க குழந்தை பேருக்காக. துலா லக்னமாக இருந்தால் கடனெல்லாம் வாங்க மாட்டீங்க. அடுத்ததாக விருட்சக லக்னத்திற்கு நீங்கள் விருட்சக லக்னத்தில் பிறந்திருந்து அங்கே குரு பகவான், நான் சொன்ன கட்டத்தில் குரு பகவான் இருந்துன்னா கண்டிப்பாக உங்களுக்கு குழந்தை பேர் உறுதி. நீங்கள் தனுசு லக்னத்தில் பிறந்திருக்கீங்க அப்படின்னா அந்த கட்டத்தில் செவ்வாய் இருந்ததுன்னா உங்களுக்கு குழந்தை பேர் உறுதி. நீங்கள் மகர லக்னத்தில் பிறந்திருந்து அந்த கட்டத்தில் சுக்கிர பகவான் இருந்தால் உங்களுக்கு குழந்தை பேர் உறுதி. நீங்கள் கும்ப லக்னத்தில் பிறந்திருந்து அந்த கட்டத்தில் புதன் இருந்தால் உங்களுக்கு குழந்தை பேர் கிடைக்கும். நீங்கள் மீன லக்னத்தில் பிறந்திருந்து ரிஷப ராசியாக இருந்தீங்க அப்படின்னா இந்த காலகட்டம் உங்களுக்கு குழந்தை பேர் கன்ஃபார்ம். ஆனால் குழந்தை உருவானதுக்கப்புறம் மீனராசி மீன லக்னம் என்ன பண்ணுது அப்படின்னா குழந்தை உருவானதுக்கப்புறம் குடும்பத்தை விட்டு பிரிஞ்சு வெளியூர் வெளிமாநிலம் போயிடுது. குழந்தை கருவில் வளரும்போது தந்தை கூட இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் குறைவு அப்படிங்கிறத அந்த மீனராசி மீன லக்னத்துக்கு தற்போதைய சூழ்நிலை சொல்லுது.
ஸோ அவ்வளோதான். இது வந்து கோச்சாரத்தில் இந்த அமைப்புகள் இருந்து உங்கள் சுய ஜாதகத்தில் என்னென்ன கிரகங்கள் இருந்தால் நீங்கள் இந்த லக்னமாக இருந்தால் கிடைக்கும் அப்படிங்கிறத சொல்லியிருக்கேன். சரியா? இது 100% நடந்தே தீரும். கூடவே உங்களுடைய சுய ஜாதகத்தில் நான் சொன்ன விதிகளெல்லாம், அதாவது 5ஆம் இடமோ 5ஆம் அதிபதியோ கெடாமல் இருந்து 5ஆம் பாவ அதிபதி 5ஆம் பாவத்தில் நின்ற கிரகம், 5ஆம் பாவ அதிபதியின் நட்சத்திரத்தில் நின்ற கிரகம், இந்த கிரகங்களினுடைய தசாபுத்தி உங்களுடைய சுய ஜாதகத்தில் நடந்தா உறுதியாக குழந்தை பேர் உண்டு. மேற் சொன்ன அமைப்புகளோட இதுவும் சேர்ந்து வரும்போது கண்டிப்பாக குழந்தை பேரை கொடுத்தே தீரும். இப்போது முயற்சி எடுக்கக்கூடிய நபர்கள் அதிகமாக எடுங்க. இந்த குரோதி வருடம் குழந்தை பிறப்புக்கு ஒரு மிக முக்கியமான வருடமாக காட்டப்படுது. சிம்பிளாக சொல்லப்போனால் பாருங்கள், கணக்கெடுப்பெல்லாம் வந்ததுன்னா இப்போ குரோதி வருடத்தில் குழந்தைகள் அதிகமாக பிறக்குது அப்படின்னா அது உங்களுக்கு ஒரு 5 வருஷம் கழிச்சு கணக்கெடுப்பில் அது தெரிய வரும். அப்போ மக்கள் தொகை அதிகரித்த வருடம் அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது பார்த்துட்டா கரெக்டாக இந்த வருஷம் 2024 ஏப்ரல் டு 2025 ஏப்ரலில் மக்கள் தொகை அதிகரிச்சு. இப்போ குழந்தை பிறப்பு இந்த வருடம் அதிகமாக உண்டு. முயற்சி எடுங்க, கண்டிப்பாக நல்லதே நடக்கும். உலக மக்கள் அனைவருக்கும் எல்லா வளமும் நலமும் பெற்று வளமோடு நல்ல ஆரோக்கியத்தோடு மகிழ்ச்சியாக வாழ வேண்டும் என எல்லாம் வல்ல பரம்பொருளை பிரார்த்தனை பண்ணிட்டு இந்த பதிவு முடிச்சுக்கிறேன். நன்றி நண்பர்களே, நன்றி. வாழ்வளமுடன் திருச்சிற்றம்பலம்.